ஒரே நாள் என்னை கட்டிக்கிற கொள்ளுவாயா வந்தானே எடுத்துட்டு போயிட்டா ஏதாவது மட்டும் ஒரு 300 ரூபாய் கம்மியாக நானும் கம்மியாக்குது கொடுன்றது. அது மாதிரி என்னை இன்னும் ஒரு அடி அடிச்சு நான் 100 ரூபாய் காசு நான் காட்ட மாட்டேன்.
10 ரூபா காசு காட்டு.
கொள்ளு காய் அந்த கொள்ளுவாயனை அந்த எங்க ஊர்ல இருக்கிற அந்த கொள்ளுவாயனை அப்படித்தான் பண்றது. சத்தி மாடி புள்ள பாஞ்சால, அவ பேர் பாஞ்சால. பெங்களூர்ல 5 நாள் இருந்துண்டி புள்ள. அந்த 5 நாளும் புள்ள சாப்பாடே தன்னல்றி. ஏங்க ஏன் உடம்பு சரியாடுறது அந்த டிடி பூதி. அதுக்கு அவன் என்னான்றது, இல்லடியே உனு நேப்பதுமேடி எனக்கு அந்த காசை வாங்கி போயிட்டானா திரும்ப வர்றதே இல்லை. அந்த காசு கட்டி முடியாம தான் வர்றது. அன்னைக்கு உண்மைத்தானேப்பா? 100க்கு 100? பரவாயில்ல பரவாயில்ல, நீ ஏதோ அடி போட்டுங்கிற. அத்தியா எதுக்கு முத்து கொடுக்கறது? அந்த வட்டி காசு வாங்கி வாங்கி கொடுக்கலாங்க. ஆம்பளைங்க யாரு பாரு, உள்ள பார்த்தா தொல்லையா மேலே பார்த்தா வெள்ளையான்னு துணி விலையோடு போட்டு சொல்லிட்டு போனை எடுத்துக்கின்னு அலோ அலோன்னு சந்து பொந்தெல்லாம் கொள்ளுவாய் நல்லா பேசிட்டு திரும்புறாங்க. மாசம் அவனா சங்கடத்துக்கு இந்த பொம்மநாட்டி தாலி அறுந்து போகுது.
மூட்ரி நம்ம நாட்டுக்கு சங்கம் எப்போ வந்துச்சு, ஆம்பளைக்கு பங்கம் போச்சு. லோன் எடுக்கிறது தெரியுமா? நீங்க தான் கட்டுறதெல்லாம் யாருயா?
ஒரு கையில் கட்டுறாங்க. அதான் எந்த ஆம்பளை நம்பி 2 லட்சம் கொடுக்குறாங்கன்னா நேர் நானு 5 சங்கத்துக்கு தனி வாக்கறான். லோனெல்லாம் அந்த மாசம் எல்லாம் உனக்கெல்லாம் பொங்கல் கழிச்சு தான்னா ஒரு செல் நம்பரை கொடுத்துட்டு ஒரு மெசேஜ் பண்ண, நீ நாளைக்கு விட்டு 4 நாளைக்கு வந்து நீ லோனு வாங்கி காட்டுறோம். எப்படியா என் செல் நம்பர்ல லோனு ஒரு வார்த்தை மேனேஜர் பேசினா நீ லோனு வந்து நீ வாங்கி காட்டுறான்.
ஏடியா அது எப்படி எல்லாரும் தான் சொல்ல, அவங்களும் வாங்கிக்கிட்டு வேணாம்.
அதெல்லாம் அவங்களுக்கே தெரியும்.
யாரு வாட்டி என்ன சொல்றேன்?
அவ்வளோதான், 100 ரூபா காசு கண்ணில் காட்டுறது இல்லை.
யாரு கேவலம் பேசுறா? பாண்டவர் மீது பாசமா போனாய். நான் உன்னை அவ்வளவு கேவலமா போயிட்டனா?
வாடகை போட்டாங்கிறீங்களா?
இல்லை, இப்ப கட்டினே வாடகை கட்டினே தான் இருக்குது.
சிரிக்குமா நான் கம்முனு
பானு
ஒரு காய் என்ன
2.5.
ஆனா
இப்ப
ஏ இரு இரு, சங்கத்து காசு சங்கத்து காசு வாங்கி கொடுக்க மாட்டாவா?
1000 இருக்கா?
ஏன் உனக்கு என்ன போயிச்சா?
இப்படியே ஆம்பளைங்க ஓலையம்மா நீ நல்ல.
ஏன் என் பொண்டாட்டி விட்டு நீ என்ன வச்சுக்கலாம் நினைக்கிறியா?
ஏய் நீ என்ன ஆசைப்படுவ, அவங்க உன்னையும் வச்சுக்கணுமே.
எப்படியா நான் உன்னை விட்டு பார்க்க விடாம
ஐவர் ராஜாக்களை எந்த விதத்துல வெல்லணும் கொல்லணும்னு சொல்லி அந்த அரக்கு மாளிகை கட்டி மன்ன மன்னவா கண்ணானே.
அந்த ஐவரே கொல்ல பார்த்தா தன்னாலவே.
இல்லையா? நீ எப்படி ஆட்டி அந்த புள்ள அதே மாதிரி ஆட்டுது.
எந்த பிள்ளை?
இந்தா
அதுவும் அவனுக்கு கூட 10 நாளா வந்து ஆட்டமாக இருப்பாங்க. அது கத்துக்காது என்ன பண்ணான்?
இன்னும் உன்னை பார்த்து எத்தனை பேர் கத்துக்கினாங்களோ தெரியல.
எல்லாம் கத்துக்கினாங்க அவங்கெல்லாம் கம்மனூர்.
1 2
ஆ
எல்லாம் கொரோனாவில் வீட்டுல இருக்கும் போதே கத்துக்கிச்சு. எங்க ஊர்ல ஒரு கிழவிய 60 வயசுல அவ புள்ள பேத்துக்கலாம் வீட்டுல இருந்தவ கொரோனா அவ எப்படி பேத்துக்கினாலும் என்ன ஆச்சு தெரியல. நிஜமான மேடி ஏய் போய் டாக்டருக்கு போய் ஜிஹெச்சில் போய் ஆபரேஷன் பண்ணி எடுத்துச்சு தோல் புள்ளாதான். கேளுங்க, என்னை மாலையிட்ட மன்னவரே, பாண்டவரை எந்த விதத்துல வெல்லணும், எந்த விதத்துல கொல்லணும், ஐவர் ராஜாக்களை மடியணும், இந்த நாடு நகரமெல்லாம் நாமளே ஆளணும்னு சொல்லி சாமி நெருப்புக்கு விரோதமான பொருளெல்லாம் சேகரித்து இரவுக்கு இரவாக நீங்க அரக்க மாளிகை கட்டினீங்க.
ஆ ஆ ஆமா கட்டி.
உலகம் போட்டு உத்தமர்கள் 7.5 ஆண்டு கன்னிகாயத்துல போயிருந்தாங்க.
ஆமா
அவங்கள வர வைத்து ஒரு இரவு தங்க வைத்து புரோசர் என்ற மந்திரி விட்டு அரக்க மாளிகைக்கு நெருப்பு வச்சீங்களே, ஐவர் ராஜாக்களை யாருன்னா செத்தாங்களா?
தங்க வைத்து ஆ எவ்வளோ பசங்க சவல்றி ஏ
ஏன் சாவல? அநியாயத்தை அழிப்பதற்கும் நியாயத்தை நிலை நாட்டுவதற்காக பாண்டவர் சார்பில் இருக்கிறது எங்களுடைய சித்தாப்பா சாட்சாதி எம்பெருமான் இருக்கிறாரு.
ஏய் புறா கொஞ்ச நேரம்.
ஆ.
பாண்டவனுடைய கிருபையால ஐவர்களும்.
புறா அவங்க தான்டா.